ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சாஸ்திரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சென்ற இன்றைய தினம் முந்நூற்றி அறுபத்தி இரண்டாவது நாமாவளியாக ஓம் திரிகுணாத்மகாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி சத்வகுணம், ரஜோகுணம், தமோ குணம்னு சொல்லக்கூடிய மூன்று குணமயமாக இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இந்த மூன்று குணம்தான் இந்த பிரபஞ்சத்துக்கு ஆதாரமாக ஒவ்வொரு உயிர்களிலும் வெளிப்படக்கூடியது. அதனால்தான் லோகோ பின்ன ருச்சிஹி, இந்த உலகத்தில் ஒவ்வொரு உயிர்களும் ஒவ்வொரு விதமான தன்மை உடையவர்களாக இருக்கிறதுக்கு காரணமே இந்த மூன்று குணங்கள் தான். இந்த மூன்று குண விசேஷங்களை தான் பகவத்கீதையில் கிருஷ்ண பரமாத்மா அப்படி வர்ணிக்கிறார். இந்த குண விசேஷங்களின் பயனாக ஒவ்வொரு உயிர்களும் அந்தந்த வினையை அனுபவிக்கிறதுக்காக இறைவன் கருணையால் அந்த குணத்தை கொடுக்கிறார். அதாவது அந்த வினையை அனுபவித்து கழிப்பதற்காக, அந்த ஒரு வினை பயனை போக்குவதற்காக அந்த குணங்களோடு இறைவன் படைக்கிறார். ஒவ்வொரு உயிரும் ஒவ்வொரு குணம் விசேஷத்தில் இருக்கும். இப்போ ரஜோ குணம் அப்படின்னா அடக்கி ஆளக்கூடிய குணம், ஆணவ தன்மை, இதெல்லாம் இருக்கும். அது இருக்கிறதால சில நன்மைகள் உண்டு, சில பல தீமைகளும் உண்டு. அதே மாதிரி அடக்கி ஆளக்கூடிய குணம் ஒரு செயலை சாதிக்கிறதுக்கு அந்த ரஜோகுணம் பயன்படும். அது மாதிரி சத்துவ குணம் அப்படின்றது எப்பொழுதும் தர்ம சிந்தனை உள்ளக்கூடிய விசேஷமான அந்த குணம் உடையது இந்த சத்துவ குணம். தாமோ குணம்ன்றது தான் தாமச சக்தி, அதாவது சோம்பல், இந்த சோம்பலால் வரக்கூடிய துன்பங்கள், இதெல்லாம். இப்படி இந்த மூன்று குணங்களும் ஒவ்வொரு உயிர்களிடத்திலும் இருந்துகிட்டே இருக்கும். அதை சத்துவ குணமாக மாற்றுறதுக்காக தான் இறை வழிபாடு. அந்த சத்துவ குணம் வந்தால் மட்டும்தான் இறைவனுடைய அருள் வெளிப்படும். சுவாமி இருப்பார், எல்லா உயிர்க்கும் உயிராக இருப்பார். ஆனால் அந்த சத்துவ குணம் மேலோங்கும் பொழுது தான், அந்த தர்ம சிந்தனை மேலோங்கும் பொழுது தான் இறைவனுடைய அருள் சுரக்க ஆரம்பிக்கும். அப்போ அருள், இறைவன் சக்தி நம்மக்கிட்டேருந்து வெளிப்படும் பொழுது அது அருள் சக்தியாக மாறி நமக்கும் பிற உயிர்களுக்குமே நன்மை கிடைக்கும். அதனால்தான் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் எனக்கு அருளேவார் ஆறு பெறுவார் அச்சுவையை அப்படின்னுவார். அப்போ இந்த சித்தமலத்தில் இருக்கக்கூடிய, இந்த சித்தத்தில் இருக்கக்கூடிய அந்த மலங்கள், மும்மலங்களை போக்குறது, இந்த மூன்று குண விசேஷங்களெல்லாம் ஈடுபட்டு அந்த சத்துவ குணத்தை மேலோங்க செய்வது, இதுதான் இறை வழிபாட்டுடைய ஆதாரமே.
அப்போ ஒவ்வொரு குணத்துக்கும் ஒரு சக்தி, ஆற்றல், அந்த தன்மை உண்டு. அந்த மூன்று குணமயமாக யார் இருப்பார்னா இறைவன் முருகப்பெருமான் இருக்கார். அவர் எல்லா பொருள்லையும் எல்லா இடங்களிலும் நீக்கமற இருக்கக்கூடியவர். அணுவுக்கு அணுவாகவும் இறைவன் தான் இருக்கார். அப்போ அத்தனை குண விசேஷமாகவும் யார் இருக்கார்னா முருகன் இருக்கார் அப்படின்றத இந்த நாமாவளி அந்த மூன்று முக்குணமயமாய் இருப்பவருக்கு நமஸ்காரம்னு இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் திரிகுணாத்மகாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.